முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா தகல அஹ்லுல் ஜன்னா அல் ஜன்னா, சொர்க்கவாதிகள்லாம் சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு யகூலுல்லாஹு தபாரக வ தஆலா துரீதுன ஷையன் உஸீதுக்கும், நீங்க இதை விட நான் ஏதாவது மேலதிகமாக தரணுமென்று நீங்க ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகள்கிட்ட கேட்பான். அவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, யா அல்லாஹ் எங்களுடைய முகங்களை எல்லாம் நீ வெண்மையாக்கி இருக்கிற, அதே மாதிரியாக நீ எங்களை சொர்க்கத்துக்குள்ள நுழைவித்திருக்கிற, நரகத்தில இருந்து எங்களை காப்பாத்திருக்கிற, இதை விட வேற என்ன அல்லாஹ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு இந்த மக்கள் சொல்லுவாங்களா சொர்க்கவாதிகள். அப்ப சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அவனுடைய திரையை நீக்கி விடுவானாம். அல்லாஹ் தஆலா அவனுடைய திரையை நீக்கி விடுவான். அந்த மக்கள் அல்லாஹ்வை கண்ணால் காண்பார்கள். இந்த சொர்க்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிற மக்களுக்கு இன்னும் என்ன தேவைன்னு அல்லாஹ் கேட்பான். என்ன அல்லாஹ் எங்க முகத்தை எல்லாம் வெண்மையாக்கி இருக்கிற, சொர்க்கத்துக்குள்ள நுழைவிச்சிருக்கிற, நரகத்திலிருந்து எங்களை காப்பாத்திருக்கிற, இதை விட என்ன அல்லாஹ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு இதுக்கு மேல ஒண்ணும் இல்லைன்றாங்க. அல்லாஹ் இருக்குது. அப்ப அல்லாஹ் தஆலா ஃபயக்ஷிஃபு ஹிஜாபஹு, அவனுடைய திரையை நீக்கி விடுவான் சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபமா உது ஷையன் அஹப்ப இலைஹி மினன் நல்ரி இலா ரப்பிஹிம், அல்லாஹ்வை அவர்கள் பார்ப்பதை விட எந்த ஒரு சிறப்பையும் அவர்கள் பெற முடியாது. சொர்க்கத்திலே மிக இன்பம் அதுதான், இன்பமா இருக்குமா அது. அல்லாஹ்வை பார்க்கறத விட எதுவுமே அங்க பெருசு இல்லைங்கிறான். இவ்வளவு பெரிய சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா தந்துட்டு அதை விட சிறப்பு அல்லாஹ்வை பார்க்கறது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமையில் நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பீர்கள். இந்த 14ஆம் பூரண நிலவு இருக்குது இல்லையா, அந்த நிலவை எப்படி நீங்க பார்க்குறீங்களோ தெளிவா அப்படி நீங்க அல்லாஹ்வை பார்ப்பீங்க. அல்லாஹ்வை பார்க்கறது தான் இன்பத்திலேயே ஆக பெருசுங்கிறான். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகளுக்கு என்ன செய்யறான், கொடுக்குறான். அப்ப அல்லாஹ் அவ்வளவு கிருபை உள்ளவன், அல்லாஹ் அவ்வளவு கிருபை உள்ளவன் ரஹ்மான். அந்த ரஹ்மான் அந்த கிருபையை தர்றது தான் இந்த ரமலான்ல இன்னும் அதிகமாக தர்றேங்கிறான். இந்த ரமலான்ல இன்னும் அதிகமாக தர்றேங்கிறான். இந்த ரமலான்ல நாம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நின்று வணங்குறது, நோன்பு வைக்கிறது, தர்மம் செய்கிறது, பாவ மன்னிப்பு தர்றது, கொஞ்சம் குர்ஆனை ஓதுறது, இதெல்லாம் நம்ம செய்கிறோம் என்ற அந்த அல்லாஹ்வோட அருளை நம்ம அடைஞ்சு கொள்ளணும், அடைஞ்சு கொள்ளணுங்கிற. அதில் இந்த கடைசி பத்தில் நம்ம இருக்கிறோம். அதில் ஒரு சிறப்பு அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறது என்ன, இந்த குர்ஆனை நாம் லைலத்துல் கத்ர் இரவுல இறக்கினோம். அந்த லைலத்துல் கத்ர் இரவு ரமலான் மாசத்துல தான் பெரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராங்க கடைசி பத்தின் ஒற்றை இரவுகளை எதிர்பாருங்கிறாங்க. அதை சொல்லும்போது ஹைரு மின் அல்ஃபி ஷஹ்ருங்கிறது அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன். இந்த ரமலான் மாசத்தினுடைய அந்த லைலத்துல் கத்ர் இரவு ஒரு நாள் இருக்குது, அது அல்லாஹ் மறைச்சு போட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எப்ப அப்படிங்கிறத சொல்ல வரும்போது உங்களை ரெண்டு பேர் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, அல்லாஹ் எனக்கு அதை மறைச்சிட்டாங்கிறாங்க. உங்களை சண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க, நீங்க பிணங்கிக்கிட்டு இருந்தீங்க, அல்லாஹ் எனக்கு அதை மறைச்சிட்டான். ஆனா கடைசி பத்துல எதிர்பாருங்க, ஒற்றை இரவுகளை எதிர்பாருங்கிறாங்க. அந்த நாளினுடைய சிறப்பு 1000 மாதங்களை விட சிறந்தது. சுப்ஹானல்லாஹ். 1000 மாதம் என்றால் அதை 12ஆல பிரிச்சு பார்த்தா 83 வருஷமும் 3 மாசமும் 3 நாளும் அப்படி வரும்.
அப்போ 81 நாள் இந்த ரமலான்ல இந்த கடைசி பத்தில் நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம், வாரம் தொழுகிறோம், திக்ர் செய்கிறோம், குர்ஆன் ஓதுறோம், அல்லாஹ் அலம். அது நமக்கு எப்படியோ 10 நாள் நம்ம அமல் செய்யும்போது கண்டிப்பாக ரமலான்ல அந்த லைலத்துல் கத்ர் இரவு நமக்கு வந்து தான் ஆகும். அல்லாஹ் அதை கபூல் செய்யணும். எப்பன்னு தெரியல, அடைஞ்சிருவோம். அடைஞ்ச அந்த அன்றைய நாளின் நன்மை என்ன தெரியுமா? 83 வருஷம் நின்று வணங்கின நன்மை, 83 வருஷம் திக்ர் செஞ்ச நன்மை, 83 வருஷமா இஸ்திக்பார் செஞ்ச நன்மை, 83 வருடங்களுக்கு அது குறைந்தது மினிமம். அதை விட சிறந்தங்கிறான். மினிமம் தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ரங்கிறான், 1000 மாதங்களை விட அப்படிங்கிறான். விடன்னா 83 வருஷத்துக்கு மேலே தான். நான் கேட்குறேன், நாம 83 வருஷம் இருப்போமா இல்லையாங்கிறதே தெரியாது. அப்படியே இருந்தாலும் 83 வருஷமா அமல் செய்ய இயலாது. தூங்குறது, சாப்பிட்றது, ஓடுறது, உழைக்கிறது, நோயில் இருக்கிறது, சிறுபிராயம், வயோதீபம், இதுக்கெல்லாம் கழிச்சு கழிச்சு பார்த்தா கொஞ்ச நாள் தான் பெறப்போகுது. ஆனால் அந்த 83 வருஷம் அமல் செஞ்சது ஒரே வருஷத்தில் நமக்கு கிடைக்க போகுது. ரமலானை மிஸ் பண்ணாமல் ஒரு 10 வருஷம் நமக்கு ரமலான் கிடைச்சிட்டுன்னு சொன்னால் எங்கே நிற்கிது பாருங்க. 830 வருஷம் நம்ம அமல் செஞ்ச நன்மை கிடைக்குது. அப்போ ஒரு 10க்கு இது, 20க்கு 1660 என்று போகுது. ஒரு 60 வருஷம் நமக்கு கிடைச்சிட்டுண்டா 5000 ஆண்டுகள் அமல் செஞ்ச நன்மை வந்துடுது. 5000 ஆண்டுகள் அமல் செஞ்ச நன்மை என்ன செஞ்சுது வருது. அல்லாஹ் தஆலாவுடைய அந்த கருணை எப்படி பல மடங்கா தரான்னு பாருங்க. 1க்கு 10 மடங்குல இருந்து 700 மடங்கு வரைக்குங்கிறான். இந்த ரமலான் வந்தா நான் என்ன செய்றேன், இன்னும் பல மடங்கா தர்றேங்கிறான். அப்போ இவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தாரான். சொர்க்கத்தை எப்படி தாரேங்கிறான். நான் ரொம்ப இறக்கமுள்ள மன்னிக்கிறேன், மன்னிப்பு கேட்டுவா நான் மன்னிக்கிறேங்கிறான். இவ்வளோ பெரிய கிருபை உள்ள ரஹ்மானுக்கிட்ட சொர்க்கம் வாங்க தெரியாட்டி அவன் நிலைமை என்ன? 100வது அத்தியாயத்தினுடைய 6வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லக்கனூத். நிச்சயமாக இந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறாங்கிறான். அதை சொல்லும்போது என்ன சொல்றான் தெரியுமா? 100வது அத்தியாயத்தை எடுத்து பாருங்க. முதல் 5 வசனத்தில் என்ன சொல்றான் தெரியுமா? வேகமாக மூச்சிறைக்க மூச்சிறைக்க ஓடக்கூடிய குதிரை மீது சத்தியமாகங்கிறான். யுத்தத்துக்கு போற குதிரை, கால் கோரையை நிலத்தில் தட்டி நெருப்பு பொறியை கிளப்பிக்கிட்டு ஓடுற குதிரை மீது சத்தியமாகங்கிறான். அதிகாலையிலேயே எதிரிகளை நோக்கி வேகமாக ஓடக்கூடிய குதிரை மீது சத்தியமாகங்கிறான். ஓடும்போது புழுதியை கிளப்பக்கூடிய குதிரை மீது சத்தியமாகங்கிறான். எதிரிகளுக்கு மத்தியிலே போய் நடுவில் நிற்கக்கூடிய அந்த குதிரை மேல சத்தியமாங்கிறான். 5 சொல்லிட்டான். இவ்வளவு என்னன்னா, கொள்ளு போட்டதுக்கும் புல்லு போட்டதுக்கும் எஜமான் சொல்றதை கேட்டுக்கிட்டு சாக ரெடியாகி ஓடுது குதிரை. அந்த குதிரையில் அல்லாஹ் சத்தியம் பண்ணி, நீ புல்லு போட்டதுக்கு சாகவும் தயாரா அந்த குதிரை ஓடுதே, உன்னை நான் படைச்சிருக்கிறேன், தொலைச்சேன்னா அவன் தொழ முடியாம இருக்கிறியே. இதைத்தான் அல்லாஹ் தஆலா 6வது வசனத்துல சொல்றான், இன்னல் இன்சானில் ரப்பிஹி லக்கனுத். மனுஷன் நன்றி கெட்டவனா இருக்கிறாங்க. புல்லு போட்ட ஒன்றை குதிரையை ஒன்றை எடுத்து ஓடுது, உன்னையே படைச்சு உனக்கு ஈமான இஸ்லாத்தை தந்துட்டு தொலைச்சேன்னா உனக்கு மாச்சலா இருக்குது, அப்ப நன்றி கெட்டவன் தானே. அப்ப இப்படி இவ்வளவு பெரிய கிருபை உள்ள வள்ளலுக்கிட்ட கொடுக்கக்கூடியவனுக்கிட்ட சொர்க்கம் வாங்க தெரியாட்டி அவன் நரகத்துக்கு போகணுமா இல்லையா? அல்லாஹ்வோட கோபம் நியாயமானதா இல்லையா? ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பாக்கியத்தை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளவு அல்லாஹ் கிட்ட இருந்து அள்ளி கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கணும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அந்த சொர்க்கவாதிகளாக நிரந்தரமாக வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய மூதாதையர்களுக்கும் தரணும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அதை கபூல் செய்வானாக.